அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு முந்தைய ஆண்டு வினாத்தாட்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் கல்வி உளவியல் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் 2023 பிப்ரவரி 10ஆம் தேதி நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வினாத்தாளில் இருக்கக்கூடிய சைக்காலஜி கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இது பேப்பர் 2ஓட சைக்காலஜி கொஷின் ஆன்சர்ஸ். நுண்ணறிவுக்கான ஒரு காரணி கோட்பாடை புறக்கணிக்க காரணம்: நுண்ணறிவில் ஒரே ஒரு காரணி மட்டும் இல்லாமை. The reason for rejection of unitary theory of intelligence: there is no single factor in intelligence. மனநல குறைபாட்டின் ஒரு அறிகுறி என்பது தன்னம்பிக்கையின்மை. One symptom of poor mental health is lack of self confidence. கணினி வழி கற்பித்தல் என்பது டேஷ் கொள்கையின் விளைவாக்கமாகும். செயல்படு ஆக்க நிலையுறுத்த கொள்கையின் விளைவாக்கம். Computer assisted instruction is the product of operant conditioning principle. கவனித்தல் என்பது மனதின் செயல்பாடு. Attention can be defined about mental activity. மனவெழுச்சி நுண்ணறிவின் பண்புகளை பற்றி கூறியவர் யார்? Peter Salovey. Who mentions characteristics of emotional intelligence? Peter Salovey. முயன்று தவறி கற்றலுக்கான கோட்பாட்டை வழங்கியவர் Thorndike. The law which governs learning by trial and error was suggested by Thorndike. கீழ்கண்ட நேர்காணலில் எந்த நேர்காணலில் பேட்டி காண்பவருக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையும் சுதந்திரமும் உள்ளன? வடிவமைக்கப்படாத நேர்காணல். The interviewer has greater flexibility and freedom in unstructured interview. கீழ்கண்ட எந்த ஒன்றில் ஆளுமையை அளவிடும் புறத்தேற்று நுண்முறைகள் இல்லை? இன்கம்ப்ளீட் சென்டென்ஸ், முடிவற்ற வாக்கியங்கள். Which is not the projective technique of assessment of personality? Incomplete sentence. கற்பிப்பதற்கு முன் அல்லது நடத்தைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன் கற்பவரது டேஷ் தெரிந்திருக்க வேண்டும். தனித்துவம் மற்றும் ஆளுமை. Dash of the learner must be known before he is taught or subjected to behavior modification. The individuality and personality.
The nervous system development is consisted of. நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியை உள்ளடக்கியது பிறப்பிற்கு முன் நரம்பு செல்களின் அளவு மற்றும் எண்ணிக்கை அதிகமாவது. Increasing in the number and size of the nerve cells before birth. மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் டேஷ் தேவையின் கீழ் வருகிறது. குறைபாட்டு தேவைகள். மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் குறைபாட்டு தேவைகளின் கீழ் வருகிறது. According to Maslow's theory, physiological safety and social needs comes under the category of deficiency needs. Who is called as father of behaviorism? நடத்தையியலின் தந்தை வாட்சன். ரிப்பீட்டட் கேள்வி. குழந்தைகளின் கண்டுபிடிப்புகள் அல்லது கட்டமைத்தல் அனைத்தும் உலக பொது அறிவிற்கான கற்பனை. இவை அனைத்தும் தனது சொந்த செயல்பாட்டின் மூலமாகவே பெற முடியும். The children as discovering or constructing virtually all knowledge about their world through their own activity. கட்டமைப்பு அணுகுமுறை, கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் அப்ரோச். மாற்றி அமைக்கப்பட்ட மூளை கட்டமைப்பு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. நினைவாற்றல் தேடல். Modified brain structure is often called as memory trace. ஜனநாயக தலைவர்கள் ஜனநாயக விழுமங்களை வளர்த்தெடுக்க டேஷ் ஊக்குவிப்பார்கள். சிந்தனை சுதந்திரத்தை. Democratic leaders encourage dash to cultivate democratic values. Freedom of thought. பியாஜேயின் முற்செயல் மேம்பாட்டு நிலையில் இந்த பண்பானது கவனத்தினை பலவற்றிலிருந்து விலக்கி ஒரு அம்சத்தின் மீது குவிப்பதனை குறிக்கும். மையப்படுத்துதல். In Piaget's pre-operational stage of development, this characteristic involves focusing attention on one aspect, excluding the others. Concentration. Sorry, centration. மையப்படுத்துதல். ஆளுமை வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது சூழ்நிலை. Vital role of development of personality is environment.
கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மனிதனின் வேலை செய்யும் சூழலில் மிகவும் உதவியாக இருக்கிறது? மனஎழுச்சி நுண்ணறிவு, emotional intelligence. Which one of the following helps more in one's in working situation? Emotional intelligence. Dash என்பது ஒருவனது ஆளுமையின் நிறைவான இசைவான செயற்பாட்டை குறிப்பதாகும். மனநலம். Dash is the full and harmonious functioning of the whole personality. Mental health. மனநலம் சார்ந்த கேள்வி எல்லா வினாத்தாளிலுமே தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. புது மற்றும் மாறுதலுக்கு உட்பட்ட சூழலுக்கு ஏற்ப கற்றுக்கொள்ளும் மற்றும் மாற்றிக்கொள்ளும் திறமை என்பது நுண்ணறிவு எனப்படும். Dash is the capacity to learn and adjust to relatively new and changing conditions. Intelligence. Dash நிலை தற்போதைய சிந்தனையின் பகுதியாக இல்லாத நினைவுகளை கொண்டுள்ளது. ஆனால் தேவை ஏற்பட்டால் உடனடியாக நினைவுக்கு கொண்டு வர முடியும். முன்னுணர்வு, Preconscious. Dash stage contains memories that are not a part of current thought but can be readily brought to mind if need arises. Preconscious. நேரிடையான அறிவுரை பகர்தலில் முக்கிய பங்களிப்பவர் அறிவுரை பகர்பவர். Who plays vital role in directive counseling? Counselor. இந்த அறிவுரை பகர்தல் சார்ந்ததும் அப்படிதான். நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தல், நேரடியான அறிவுரை பகர்தல், இதை மாதிரி இந்த அறிவுரை பகர்தல் சார்ந்த கேள்வி கண்டிப்பாக ஒன்று வந்துடுது. பழைமையாக்க நிலையுறுத்தத்தில் தூண்டல் அளிக்கப்பட்ட வரிசை: முதலில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல், பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். The stimuli in classical conditioning are presented in the order of UCS first, CS first, next. Dash method is utilized to study human growth and development. மனித வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஆய்வு செய்வதற்காக பயன்படுத்தும் முறை மரபியல், ஜெனடிக். ஆளுமை என்பது ஒரு மனிதன் கொடுக்கப்பட்ட சூழலில் என்ன செய்வார் என்று தீர்மானிப்பதை அனுமதிக்கிறது என்று கூறியவர் R.B. Cattell. Personality is that which permits a prediction of what a person will do in a given situation is defined by R.B. Cattell.
கல்வி உளவியலில் உள்ள டேஷ் பயன்பாடு ஆசிரியர் கல்வியில் உள்ள பயிற்சி ஆசிரியர்களின் ஆளுமையில் நிலைத்த தாக்கத்தை உருவாக்குகிறது. நடைமுறை. Dash application in educational psychology creates permanent impact on the personality of teacher trainees in teacher education course. Practical. நடைமுறை பயன்பாடு. கவனம் கீழ்கண்டவற்றில் எதை குறிப்பிடுகிறது? பகுதி நினைவு நிலை. Attention is the focus of subconsciousness. காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாட்டில் ஐந்தாவது கற்றல் என அழைக்கப்படுவது பன்முக வேறுபாடு. In Gagne's hierarchy of learning, the fifth type of learning is called as multiple discrimination. ஆர்வம் என்பது உள்ளார்ந்த கவனம் மற்றும் கவனம் என்பது ஆர்வத்தினால் செய்யும் செயல் என்ற கருத்தை கூறியவர் McDougall. Interest is latent attention and attention is interest in action was opinioned by McDougall. தனிநபர்களுக்கிடையே தொடர்பு கொள்வதில் சிறந்த ஊடகமாக செயல்படுவது. Effective media of communications among the individuals are மன எழுச்சிகள், எமோஷன்ஸ். இருகாரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் Carl Spearman. The propounder of two factor theory is Spearman. Persona என்ற சொல்லின் பொருள் நடிகர்களின் முகமூடி, actor's facial mask. The word persona means actor's facial mask. சமூக மனவளர்ச்சி மேம்பாட்டில் அருகிலிருத்தல் மற்றும் தனிமையில் இருத்தலுக்கான வயது இடைவெளி நிலை என்ன? முன் வாலிப பருவம் 20இலிருந்து 45 ஆண்டுகள் வரை. What is the age span for the stages of psychosocial development of intimacy versus isolation? Early adulthood, 20 to 45 years. தனி மனிதனுக்கு அறிவுரை பகர்தல் என்பது இவர்களுடன் தொடர்புடையது. Counseling is concerned with normal individuals, பொதுவாக கவலையுடையவர்கள், ஹேவிங் நார்மல் ஆங்ஸைட்டிஸ். சராசரி வகைப்பாட்டிற்கான நுண்ணறிவு ஈவுக்கான சதவீதம் 60%. The percentage of IQ for the average classification is 60%. புலன்காட்சி சிந்தனை என்பது முந்தைய அனுபவங்கள், ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ்.
Perceptual thinking is based upon previous experiences. இதில் இந்த இங்கிலீஷ்க்கும் தமிழுக்குமே ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. இது புலன்காட்சி சிந்தனை என்பது அப்படின்னும் பொழுது அதுக்கு நம்ம டெஃபினேஷன் கொடுக்குற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் perceptual thinking is based upon பொழுது எதை சார்ந்ததுன்ற மீனிங்கில் இங்கிலீஷ் வேர்டு இருக்குது. உண்மை வளர்ச்சி கோட்பாடு யாரால் உருவாக்கப்பட்டது? James Fowler. Who developed faith development theory? James Fowler. கற்றல் உளவியலில் சமரச அணுகுமுறையை உருவாக்கியவர் யார்? Gagne. Who developed eclectic approach to the psychology of learning? Gagne. Errors in speech that betray unconscious thoughts or impulses is called as மயக்க நிலை அற்ற எண்ணங்கள் அல்லது தூண்டுதல்களை காட்டிக் கொடுக்கும் பேச்சில் ஏற்படும் பிழைகள் ஃப்ராய்டின் துண்டு சீட்டு எனப்படும். Freudian slips. மயக்க நிலையற்ற எண்ணங்கள் அல்லது தூண்டுதல்களை காட்டிக் கொடுக்கும் பேச்சில் ஏற்படும் பிழைகள் ஃப்ராய்டின் துண்டுச்சீட்டு. கீழ்கண்டவற்றுள் எது தனி ஆள் ஆய்வின் பண்பு இல்லை? பொதுத்திறன். Which one of the following is not the characteristic of case study? General competency. கீழ்கண்டவற்றுள் எந்த நினைவாற்றல் குழந்தைகளிடம் உள்ளது? குருட்டு மனப்பாடம். Which one of the following memories possessed by the child? Rote memory. ஒழுக்கம் என்பது வரிசைப்படுத்தும் ஒரு புறக்காரணி, ஆனால் உள்ளார்ந்த ஒழுக்கத்தின் அகத்தூண்டலை தொடுவது என்று வரையறுத்தவர் T.P. Nunn. Discipline is not an external thing like order but something that touches the inmost springs of conduct was defined by T.P. Nunn. கற்றலை ஆக்குவதற்கு வழங்கப்பட்ட செயல்களின் அமைப்பே கற்பித்தலாகும் என வரையறுத்தவர். Teaching is a system of actions intended to produce learning is defined by B.O. Smith. கீழ்கண்ட காரணிகளான செறிவு, அளவு, திரும்ப செய்தல் மற்றும் மாற்றுதல் போன்றவை எதற்கு எடுத்துக்காட்டுகளாக சொல்லப்படுகிறது? புறவயப்பட்டவர். The factors like intensity, size, repetition and change are the example of objective.
கற்றல் மாற்றத்திற்கான ஒத்த கூறுகள் கோட்பாட்டை முதலில் முன்மொழிந்தவர் Thorndike. The chief propounder of the theory of identical elements in transfer of learning is Thorndike. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை Alfred Binet. Alfred Binet is the father of intelligence test. Allport படி ஒரு தனிநபரின் முழு ஆளுமையிலும் ஆதிக்கம் செலுத்தும் ஒற்றை பண்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. According to Allport, a single trait that dominates an individual's entire personality is called as cardinal பண்பு, கார்டினல் ட்ரைட்ஸ். ஒரு பொது நோக்கத்திற்காக அறிவுரை பகர்வர் மற்றும் அறிவுரை பெறுபவர் ஆகிய இருவரின் மனமொத்த ஒருங்கிணைப்பு மற்றும் ஒற்றுமையே சமரச அறிவுரை பகர்தல் எனப்படும். Dash counseling calls for the mutual coordination and cooperation of both the counselee and counselor for achieving common goal. Eclectic. சமரச. டேஷ் அணுகுமுறையில் ஒரு ஆய்வாளர் விடையளிப்பவருக்கு ஆய்வு கருவியை கொடுப்பதற்கு அவரின் வேலை செய்யும் இடம் அல்லது வீட்டிற்கு செல்லுதல். வாசலுக்கு வாசல் சுற்றாய்வு அணுகுமுறையில் ஒரு ஆய்வாளர் விடையளிப்பவருக்கு ஆய்வு கருவியை கொடுப்பதற்காக அவரின் வேலை செய்யும் இடம் அல்லது வீட்டிற்கு செல்கிறாங்க. Door to door survey approach. A researcher goes to the respondent's house or workplace and hands over the instrument to the respondent. முடிவெடுத்தலில் சரியான நடவடிக்கை என்பது இவர்களின் தனிச்சிறப்பு பண்பு அன்று. அகமுகர். Prompt action on decision is not a characteristic of feature of introverts. வளர்ச்சிசார் விதிகளை கட்டமைத்தவர் அல்லது கட்டமைத்தவர்கள். Development norms are constructed by Pulcher மற்றும் கெசல், ரெண்டு பேரும். பொருட்களை அடையாளம் காண கீழ்கண்ட எது மிகவும் பயன்படுகிறது? ஆர்வம், சாரி, கருத்து, கான்செப்ட். இதுதான் correct. Which one is very useful for recognizing things? Concept. எந்த காரணி நினைவிருத்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது? சிம்பத்தி, இரக்கம். Which factor is not influenced by retentivity? Sympathy.
குழந்தைகளின் தனிப்பட்ட கற்றல் குறைபாடுகள் மற்றும் நிறைகளை கண்டறிய அடிக்கடி உபயோகிக்கும் தேர்வு தரப்படுத்தப்பட்ட தேர்வு, ஸ்டாண்டர்டைஸ்டு தேர்வு. Dash test are often used to diagnose individual students' learning problems or strengths. Standardized test. கல்விசார் செயல்பாடுகளின் முதன்மை காரணி மாணவன். The primary factor of an educational process is student. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று அடைவூக்கத்திற்கான பரிமாணம் அல்ல? சார்ந்து இயங்குவது. Which one of the following is not a dimension for achievement motivation? Dependence. தேவை அல்லது ஒரு விருப்பத்தை தடை செய்வதிலிருந்து விளைகின்ற மன எழுச்சி டேஷ் என மனமுறிவை பொருள் கொள்ளலாம் என்பது குட் என்பாரின் கருத்தாகும். விறைப்பு நிலை என மனமுறிவை பொருள் கொள்ளலாம். Tension. Good states frustration means emotional tension resulting from the blocking of a desire or need. B வகை ஆளுமை உடையவர்கள் எளிமையான போக்குடையவர். Type B personalities are easy going. நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற ஒருவருக்கு பொறியியல் பட்டப்படிப்பிலும் மருத்துவ படிப்பிலும் சேர்வதற்கு இடம் கிடைக்கும்போது எதை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு. A student might have won high ranks in both the engineering and medical entrance examinations. This is the example of approach approach conflicts. NACH TS minus TAF என்ற சூத்திரத்தில் உள்ள TAF என்பது அவாய்ட் ஃபெயிலியர், தோல்வி தவிர்த்தல். இத்துடன் 10ஆம் தேதி நடந்த எக்ஸாமோட உளவியல் வினாக்கள் நிறைவடையுது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். Thank you.